ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி மூன்றாம் பத்து ஆறாம் திருமொழி, இது ஒம்போதாவது பாசுரம். திரண்டெழு தழைமழை முகில்வண்ணன் செங்கமல மலர் சூழ் வண்டினம் போலே சுருண்டு இருண்ட குழல் தாழ்ந்த முகத்தான் ஊதுகின்ற குழலோசை வழியே மருண்டு மான் கலங்கள் மெய்கை மறந்து மேய்ந்த புல்லும் கடைவாய் வழிசோர இரண்டு பாடும் துலங்கா புடைபெயரா எழு சித்திரங்கள் போல் நின்றனவே. திரண்டெழு தழை மழை முகில்வண்ணன் செங்கமல மலர் சூழ் வண்டினம் போலே சுருண்டு இருண்ட குழல் தாழ்ந்த முகத்தான் ஊதுகின்ற குழலோசை வழியே மருண்டு மான் கணங்கள் மெய்கை மறந்து மேய்ந்த புல்லும் கடைவாய் வழிசோர இரண்டு பாடும் துலுங்கா புடைபெயரா எழுது சித்திரங்கள் போல நின்றனவே. திரண்டு எழு தழை மழை முகில், திரண்டு மேலெழுந்த அப்புறம் தழை, ரொம்ப தழைப்போடு இருந்த, ரொம்ப வாட்டர் ரிச்சுன்னு அர்த்தம், நிறைய நீரை சுமந்து கொண்டிருக்கிற மழை முகில் வண்ணன், மழை போன்ற மழையை உண்ட மழையை தரப்போகிற முகில் வண்ணன், மேகத்தை போன்ற நிறத்தை உடையவன் அப்படின்னு ரொம்ப அழகாக இருக்கிற பாருங்க. திரண்டெழு தழை மழை முகில் வண்ணன், திரண்டெழுந்த தழைத்த மிகவும் நிறைய நீரை கொண்ட மழை தரப்போகிற மேகத்தை போன்ற நிறத்தை உடைய கண்ணன். செங்கமல மலர் சூழ் வண்டினம் போல, செங்கமல மலரம் அப்படின்னா தாமரைப்பூ மேலே வண்டினங்கள் அப்படியே சூழ்ந்திருக்கும், அது மாதிரி எது இருக்கு? சுருண்டு இருண்ட குழல் தாழ்ந்த முகத்தான். பெருமாளுடைய முகம் தாமரை போல இருக்குது. அவனோட நெத்தி மேலே, அவன் முகத்து மேலே அவனுடைய சுருண்டு இருண்ட குழல், அவனுடைய சுருண்ட முடி, சுடிந்த கூந்தல், சுருண்டும் இருண்டும் இருக்கிற கருப்பாகவும் இருக்கிற கூந்தல் அவன் முகத்து மேலே விழுந்திருக்கு. அது எப்படி இருக்குன்னா செங்கமல மலர் சூழ் வண்டினம் போல இவ்வாறான முகத்தை உடையவன். ஊதுகின்ற குழலோசை வழியே, அவன் ஊதிய குழலோசையின் காரணமாக, ஊதுகின்ற குழலோசை வழியே அப்படியும் புரிஞ்சுக்கலாம். இல்லை, அந்த ஊதுகின்ற குழலோசையை கேட்டு அதில் விழுந்த, அதில் ஆழ்ந்த, ஊதுகின்ற குழலோசை வழியே அதில் ஆழ்ந்த மான்கணங்கள் என்ன பண்ணிக்கிறது? மருண்டு மயக்கம் அடைகிறார்கள், அறிவிழந்து போயிடுது. மருண்டு வேய்கை மெய்கை மறந்து, அர்த்தமானது உங்களுக்கு. சுருண்டு இரண்ட குழல் தாழ்ந்த முகத்தான் ஊதுகின்ற குழலோசை வழியே, அந்த குழலோசையில் அகப்பட்டு கொண்ட ஆழ்ந்து போன மான்கணங்கள் மருண்டு அறிவிழந்து மேய்கை மறந்து, என்ன மேய்க்கணும்னு தெரியல அவளுக்கு, மேய்கை மறந்து மேய்ந்த புல்லும் கடைவாய் வழிசோர. முன்னமே ஏதோ மேய்ஞ்சிருக்கா இந்த இசை காதில் விழுறதுக்கு முன்னாடி, அதெல்லாம் வாயில் அப்படியே இருக்குது, அதுவும் கடைவாய் வழியாக அப்படியே கீழே விழுந்துட்டுருக்கு. முன்னாடி சாப்பிட்ட அந்த மேய்ந்த புல்லெல்லாம் புரிஞ்ச, மேய்ந்த புல்லும் கடைவாய் வழி சோர இரண்டு பாடும் துலங்கா, இந்த பக்கமோ அந்த பக்கமோ நகராம அப்படின்னு அர்த்தம். இரண்டு பாடும் துலங்கா புடை பெயரா, புடை பெயர்னா கால் இருக்கு பாருங்க, அது ஒரே இடத்துல நிற்கிறது, கால்னு அங்கே இங்கே நகர்த்தல, அது இதான் அர்த்தம். ரெண்டு இந்த பக்கமோ அந்த பக்கமோ போகிறத பற்றி யோசனை பண்ணலை, கால்லாம் அப்படியே ஃபிக்ஸ்டு ஆகிடுது. புடை பெயரா அப்படியே ஒரு தம்பம் மாதிரி நிற்கிறது கால்லாம். அப்படி நின்று எப்படி இருக்குது? எழுது சித்திரங்கள் போல நின்னனவே, வரைந்த ஓவியம் போல நின்றன மான்கணங்கள். எப்படி இருக்குது? அந்த ஊதுகின்ற குழலோசை வழியே, அந்த குழலோசையில் ஆழ்ந்து போன மான்கணங்கள் மருண்டு அறிவிழந்து மேய்கையை மறந்தார்கள். இதற்கு முன்னால் மேய்ந்த புல்லையும் வாயில் இருக்குது, அதெல்லாம் மேற்கொண்டு அதெல்லாம் அசை போடாமல் அதெல்லாம் கடைவாய் வழியே வழியிறது. அப்புறம் இரண்டு பாடும் துலங்கா, இந்த பக்கம் போகிறதா அந்த பக்கம் போகிறதா அப்படின்லாம் ஒன்றுமே கிடையாது, அப்படியே நிற்கிறது. அதே மாதிரி புடை பெயரா காலும் ஒரே இடத்துல ஸ்திரமாக நிற்கிறது, அங்கங்கே அசையலை. அப்படி இருந்து எழுது சித்திரங்கள் போல நின்றனவே, எழுதப்பட்ட வரையப்பட்ட ஓவியம் போல நின்றன மான்கணங்கள். இது கண்ணன் குழலோசையினால் ஏற்பட்ட விஷயம். படிக்கலாம்னு நினைக்கிறேன். திரண்டெழு தழை மழை முகில் வண்ணன் செங்கமல மலர் சூழ் வண்டினம் போல சுருண்டு இருண்டு குழல் தாழ்ந்த முகத்தான் ஊது என்ன குழலோசை வழியே மருண்டு மான்கணங்கள் மெய்கை மறந்து மேய்ந்த புல்லும் கடைபாய் வழிசோர இரண்டு பாடும் துலங்கா புடைபெயரா எழுது சித்திரங்கள் போல நின்றனவே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.